ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று அருமையான நாள். ஏன் தெரியுமா? நல்ல செய்தியை இந்த சிறுவாபுரி முருகன் உனக்கு கொண்டு வந்துள்ளேன். என்னை வரவேற்க தயாராக இரு, உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இன்னும் மூன்று நாளில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நீ உயர்ந்து வளரப்போகிறாய் உன் குடும்பத்தோடு. அந்த மூன்று நிகழ்ச்சிகளால் உயர்ந்து வளர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உன் வாழ்க்கையை இந்த முருகன் அதி சந்தோஷமாக்கப் போகிறேன். நீ ஏங்கிய விஷயங்களுக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நீ நன்றாக இருக்கணும், நல்லது நடக்கணும்னா முதலில் பிரச்சனைக்குரியவர்களை தூரத்தில் வைத்துவிடு. உன் பக்கத்தில் அந்த பிரச்சனைக்குரியவர்களை வைத்து கொண்டிருக்கிறாய், வேண்டாம். ஒரு சில விஷயங்கள் துரத்தி கொண்டிருக்கிறது. எது உன்னை துரத்தினாலும் எதிர்த்து நின்று போராடணும். ஒரு சில விஷயங்களை சகித்து கொள்ள முயற்சி செய்யணும். இந்த முருகனை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். எப்படி எப்படியோ உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே வருகிறாய். கீழே விழுகிறாய், அடிக்கடி கீழே விழுகிறாய். இந்த முருகன் உன் என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்துள்ளேன். நீ விழுவது என்றால் தோற்றதாக நினைக்காதே. எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக நினைக்காதே. ஜெயித்து கொண்டே வருகிறாய் என்பதுதான் நினைவில் வச்சுக்கிடணும். நீ நினைத்த காரியம் அத்தனையும் கைகூடி வரும் நேரம் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மூன்று நாட்கள் பொறுத்திரு. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக உன் வீடு தேடி வரும். உன் எல்லா காரியங்களையுமே வெற்றி பெறச் செய்யப் போகிறேன். என்னை நீ தேடி வந்ததால் தான் நல்ல நாளாக தொடக்கத்தில் உன் வீடு தேடி வந்து இன்னும் மூன்று நாட்கள் மூன்று செய்தி உன் செவியில் வந்து சேரும், உன் வீடு தேடி வந்து சேரும், உன் கையில் வந்து சேரும் என்று சொல்கிறேன். இது சிறுவாபுரி முருகனின் வாக்கு. உனக்கானது உதயமாக போகிறது. மெல்ல மெல்ல மறந்து விடாதே, நான் சொல்வது நடக்கும். உன் வாழ்க்கையில் இந்த சிறுவாபுரி முருகன் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. உன் நீண்ட கால ஆசை நிறைவேறும்.
கவலைப்படாது, இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்து க நினைத்த காரியத்தை இந்த முருகன் நடத்தி தரப்போகிறேன். துன்பம் கடந்து தான் போகிறது, வேதனைகள் தீரப்போகிறது, நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னை விட்டு தேவையில்லாதது விலகிவிடும். மூன்று நாட்களில் நல்ல செய்தி கிடைத்ததும் தானாகவே கடந்துவிடும் தேவையற்றது. பாறை, பொறுத்திருந்து பார், நம்பு, நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைக்கும். நீ நினைக்கலாம், நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும் முருகா என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கிறது. பொறு மகளே, நீயே எதிர்பார்க்காத நிலையில் அதிசயமும் அற்புதமும் நிகழப்போகிறது இன்னும் மூன்று நாட்களில். அந்த நேரத்தில் ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திகைத்து போவாய். இது சிறுவாபுரி முருகனின் சத்திய வாக்கு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். அதனால் சோகம் தொடராது உனக்கு எப்பவுமே, துன்பம் எப்பவுமே தொடராது. அதனால் இந்த முருகன் மீது நம்பிக்கை வை. என் நாமத்தை எப்போது உச்சரித்து கொண்டே இரு. நீ வேண்டியது எல்லாம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சிறப்போடு வாழ வைப்பேன். அதற்காக ஆசீர்வதிக்கிறேன் நான். எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாக இருப்பேன் நான். நீ நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஜா சாதிக்கப் போகிறாய். அதனால் பார், வளமான வாழ்க்கை வாழ்வாய். உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். பிரகாசமான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. அந்த மூன்று செய்திகள் உன் வீடு தேடி வந்ததும் நிச்சயமாக உன் கவலைகள் பறந்தோடிவிடும், கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். முக்கியமாக முக்கியமாக என் தங்கமே, உன் மன அழுத்தங்கள் நீங்கிவிடும். அந்த மன அழுத்தத்தால் பலவித போராட்டத்தால் சிக்கி கொண்டிருந்தாய். நான் இருக்கிறேன் உனக்கு. இந்த சிறுவாபுரி முருகன் ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். புது விடியல் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல மாறுதல் காணப்போகிறாய். உன் வாழ்க்கைக்கு நல்ல வழி பிறந்து விட்டது. உன் வாழ்க்கையின் நிலம் நிலை மாறும். மகிழ்ச்சியாக இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். உனக்காக நான் இருக்கிறேன் தங்கமே. கஷ்டப்படுவதையும் வேதனைப்படுவதையும் விட்டுவிடு. இதுதான் உனக்கு முதல் எதிரி. நீதான் உன்னை தண்டிக்கிறையே தவிர மற்றவர்கள் உன்னை தண்டிக்க வேண்டிய காலமும் அவசியமும் கிடையாது.
உனக்கு நீதான் தீமை விளைவித்து கொண்டிருக்கிறாய் தவிர மற்றவர்கள் உனக்கு விளைவிப்பதில்லை. நீயாக தவறாக எண்ணமாக கருதி கொள்கிறாய். இப்படி நினைத்தால்தான் அந்த மன அழுத்தத்திலிருந்து மீண்டு வர முடியும். யார் என்ன செய்தால் என்ன, யார் எப்படி போனால் என்ன, நீ நன்றாக இருக்கணும், உன் குடும்பம் நன்றாக இருக்கணும். நீ உன் மனதை எவ்வளவு கஷ்டத்திற்கு உள்ளாக்க முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டத்தை உள்ளாக்கி வைத்திருக்கிறாய். இப்போது எப்போது பார்த்தாலும் மனதை போட்டு பிழிவது, பல ஞாபகங்களையும் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற செயல்களையும் முடிந்து போன விஷயங்களையும், இனி இது நடக்குமா நடக்காதா, இப்படி பேசிவிட்டார்கள் அப்படி பேசிவிட்டார்கள் என்று தேவையற்ற சிந்தனைகளை உன் மனதிலிருந்து குப்பை மேடாக வைத்துள்ளாய். அந்த குப்பையை முதலில் தூக்கி போடு. யார் என்ன பேசினால் என்ன, உன்னுடைய மனம் நல்ல மனமாக இருக்க வேண்டும். கண்டதை போட்டு குழப்பக்கூடாது. பழைய ஞாபகங்கள், பழைய கஷ்டங்கள், பழைய வேதனைகள் இவை அனைத்தையும் மறந்துவிடு. புதிதான வாழ்க்கையை வாழ பழகிக்கோ. யதார்த்தத்தில் உன் வாழ்க்கையை வாழும்போது எத் அத்தனை கஷ்டங்களும் தீர்க்கப்படும். இப்போதுள்ள நொடி, இந்த நொடி, இந்த நிமிடம் உனக்கானது. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதம் நிகழ்த்தப் போகிறேன். ஏன்னா உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய மூன்று செய்திகள் தேனாக உன் செவியில் சேர்க்க வைக்கப் போகிறேன். இந்த மூன்று நிகழ்வுகளும் ஒட்டுமொத்தமாக நடந்துவிடும். நடந்ததும் சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீரோடு முருகா என்று என்னை தேடி நன்றி சொல்ல வருவாய். அந்த நன்றியை என் பிள்ளையிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா என் பிள்ளை என்னை தேடி வருவதை பார்ப்பதில் எனக்கு மிக்க சந்தோஷம் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.